பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய குமரி வருகையை ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் உட்கார்ந்துட்டு டிவியில பயத்தோட பார்த்திருக்காரு. கருணாநிதி டிவியில இருந்து கம்யூனிஸ்ட் உண்டியல்களோட டிவி வரைக்கும் எல்லா சேனல்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தியான நிகழ்வை விழுந்து விழுந்து ஒளிபரப்பிட்டு இருக்காருங்க. திமுகவோட கோபேக் மோடி அப்படிங்கிற ட்ரெண்டிங்கை தவிடு பொடியாக்கி மோடி அகைன் அப்படிங்கிற ட்ரெண்டிங்கை டாப் லெவல்ல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் விரிவா பார்க்க போறோம். வாரணாச்சலம் நீங்க வருவேன்னு தெரியும் அப்படிங்கிற ரஜினி சாரோட டைலாக் இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு அப்படியே பொருந்திருக்குங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகைக்கு முன்னாடி நேத்து வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு தியானத்துக்கு வரக்கூடாது, அவர் விவேகானந்தரோட நினைவு மண்டபத்துக்கு போகக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு தேர்தல் கமிஷனோட வாசல்ல ஏறி இறங்கிட்டு இருந்த எதிர்கட்சிகள் இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அவர் பகவதி அம்மன் கோயிலில் வழிபடுறதையும் அங்க விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானத்துக்கு போறதையும் விழுந்து விழுந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. விழுந்து விழுந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற கருணாநிதி டிவி முதற்கொண்டு திமுகவோட குடும்ப சேனலா இருக்கிற சன் டிவி முதற்கொண்டு நேஷனல் மீடியாக்கள் எல்லாத்தோட போக்கஸுமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தியான நிகழ்வுல தான் இருந்ததை பார்க்க முடியுது. இதனால தான் ஆரம்பத்திலே சொன்ன நம்முடைய தமிழக முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சாமி கும்பிடுறத அப்படியே பார்த்துட்டு இருந்திருப்பாரு. ஏன்னா எந்த தொலைக்காட்சியை மாத்தினாலும் தமிழகத்தில் கொத்தடிமை சேனல்கள் அப்படின்னு பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்க சேனல்கள் முதற்கொண்டு எந்த சேனலை நீங்க திருப்பினாலும் எங்கிட்டு நீங்க சுத்தினாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த தியான நிகழ்வு லைவா போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் சொன்னேன், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வித பயத்தில் வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. பின்னாடி துர்காமா வந்து ஐயோ சாமி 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 அப்படின்னு அவங்க வந்து பயபக்தியாக வந்து சாமி கும்பிட்டுருப்பாங்க. ஏன்னா இவங்க வெளியில வந்து தாலியாக இருப்பாங்க, பயங்கரமாக வந்து சாமி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ள அப்படியே பயபக்குவமாக வந்து சாமி கும்பிடுவாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வராருன்னு தெரிஞ்ச உடனே திமுகவினர் அங்கங்க வந்து அவங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்து கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்னு கடுமையா முயற்சி பண்ணி இந்த நிமிடம் வரைக்கும் ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவா ட்ரெண்ட் ஆகுற மோடி அகைன் அப்படிங்கிற ஹேஷ்டாக்கு பக்கத்துல அவங்களால நெருங்க கூட முடியல. அந்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்துல மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறத நம்மளால காண முடியுது. இப்படி திமுகவினர் கடுமையா போராடுறாங்க. அது மட்டும் இல்ல, திமுகவினர் என்ன பேசணும்னு தெரியாம எக்குத்துப்பா பேசி பாரதிய ஜனதா கட்சியினரிடம் கடுமையா வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. ஒரு சில பதிவுகள் திமுகவினர் முட்டாள்தனமா என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்தா தவம் பண்ணணுமா, அவர் வந்து டெல்லியில தியானம் பண்ணலாம்ல, ஏன் அங்க வந்து ஆகணுமா அப்படின்னு கேள்வியை முன்வைக்க பாரதிய ஜனதா கட்சியினரோ அதுக்கு பதிலடியை சிறப்பாக கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா உங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடைக்கானல் போனார் ஓய்வு எடுக்கிறதுக்கு. ஏன் வந்து அவர் வந்து வீட்டிலே ஓய்வு எடுக்கலாமே, வீட்டிலே ஒரு ஏசியை போட்டு ரூமுக்குள்ள ஓய்வு எடுக்கலாமே, ஏன் கொடைக்கானல் போனாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கேள்வியை, முரட்டுத்தனமான கேள்வியை பாரதிய ஜனதா கட்சியினர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, சரி உங்களுக்கு மெரினால தான் கல்லறை கட்டணும் அப்படின்னு இருக்கு, ஏன் அறிவாலயத்தில் கல்லறை கட்டினா ஆவாதாயா அப்படின்னு பதிலடி கேள்விகளை கேட்டு உடன்பிறப்புகளோட வாயையும் அடைச்சு வர்றாங்க. இது ஒரு புறம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு புறம் இப்படி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க, இன்னொரு புறம் வந்து திமுகவினருக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு இதில் சொல்லியிருப்பார்ல, இது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிக்கிற மாதிரி இருக்கு என்னுடைய நிலைமை அப்படின்னு. அதே மாதிரி ஒரு நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
ஏன்னா தேசத்தோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த இதே நாள்ல புதுக்கோட்டைக்கு வந்திருக்காரு. அங்க ஒரு கோயில்ல சாமி கும்பிடுறதுக்காக உள்துறை அமைச்சர் வர அவருக்கு சிறப்பான வரவேற்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அவர் வர்றதுக்கு இறுதி நொடி வரைக்கும் ரோடு கிளீன் பண்றது என்ன, ரோடு போடுறது என்னன்னு தடாலடியான வரவேற்பை தமிழக அரசு சார்பில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கையில ரொம்ப தெளிவா தெரியுது. ஏன்னா ஸ்டாலின் ஐயா அவர்கள் ரொம்ப விவரமானவர். அவருக்கு வந்து நிறைய உளவுத்துறையிலேருந்து தகவல் கொடுத்துருப்பாங்க, யார் ஆட்சிக்கு வர போறா, யாருக்கு எந்த மாதிரியான மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியும். இந்த நடுநிலை ஊப்பிக்கல தான் வந்து விவரம் தெரியாம ஐயோ ஆகோன்னு கத்திட்டு இருப்பாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இப்பவே தெரிஞ்சு போச்சு, யார் ஆட்சிக்கு வர போறா, ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், நம்ம விதண்டவாதமாக எதிர்த்தோம்னா என்னென்ன விஷயங்கள் நடக்கும், கருப்பு கொடை பிடிச்சோம்னா என்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியும். அவர் அதனால பக்குவமாக வெள்ளக்கொடையோட தான் போவார். இந்த காட்சியெல்லாம் பார்க்கையில நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது. நிச்சயமாக ஜூன் 4ஆம் தேதி சரித்திர வெற்றியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற போகிறார் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு மக்கள் மத்தியில சென்றடைஞ்சிருக்கு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.